பண்றாங்க. இன்னொரு பக்கம் அவர் கோயம்புத்தூர்ல வேலை செய்யக்கூடிய ஐடி கம்பெனில இருந்து இந்த மாதிரி எதனா பிரச்சனைனால வந்து போட்டு தள்ளிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு இன்னொரு கோணத்துல பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் அங்க வசிக்கக்கூடிய அவங்களோட சொந்த பந்தமே பிளான் பண்ணி ரொம்ப வருஷமா இவனை தூக்கி இருக்கிறாங்க அப்படின்னு இன்னொரு கோணத்துல பார்க்கப்படுது. பட் இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, கொலை செய்த நபர் சர்வசாதாரண நபர் கிடையாது. அதை நான் முழுக்க முழுக்க சொல்ல முடியும். ஏன்னா திருப்பூர்ல நீங்க நிறைய கொலையை பார்த்திருக்கலாம், இதே தோட்டத்து கொலையெல்லாம் பார்த்திருக்கலாம். அது இன்னும் கேஸ் போயிட்டு இருக்கு, பிடிச்சாங்களா இல்லையா அப்படின்றது நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன், நீங்க நிறைய பேட்டர்ன் கிரைம்ஸ் எல்லாம் பார்த்திருக்கலாம். ஏதாவது ஒரு சின்ன தடயத்தை விட்டுட்டு போயிருக்கலாம். பட் இங்க பல்லடத்துல நடந்த இந்த கொலை வழக்கு, இந்த கொலை, இந்த மூன்று கொலை ஒரு சின்ன பின் டிராப் கூட கொலை பண்ண குற்றவாளிகளோட அடையாளமே இல்லாம கொலை பண்ணிட்டு போயிருக்கிறாங்க.